ரக்ஷிதாவின் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அந்த ஸ்டோரி வந்து இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படம் தான் அவங்க வச்சுருக்காங்க, த ஃபைட்டர். அது மட்டும் இல்லாத பின்னாடி வேற ஒரு பாடல் பாடல் பாடும், சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற அந்த பாடலுடன் அந்த பா அந்த இன்ஸ்டாகிராமை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை எதற்காக அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். தினேஷ்க்கும் அவங்களுக்கும் தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு பிக் பாஸ் வீட்டில். அப்போ வந்து இந்த குடும்பத்தை பற்றி அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வரும்பொழுது இவங்க இப்போ விசித்ரா ஸ்டாண்டில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த புகைப்படம் சொல்லும் செய்தியாக நமக்கு படுது. ஆம், அதாவது தினேஷ் என்ன நினைக்கிறாருன்னா, ஒன்று கோப்பையை வின் பண்ணுவேன், இல்லைன்னா ரச்சிதாவுடன் இணைவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தொடர்ந்து அது அந்த வார்த்தையை சொல்லலை, பட் அப்படி தான் சிம்பாலிக்காக சொல்லிட்டு இருக்காரு. இவங்க வந்து இனி எல்லாம் மௌனம் தான், இனி எல்லாம் பீஸ் அந்த மாதிரி ஏதோ தத்துவமாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து விசித்ராவை சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன புரியுது? எதனா புரியுதா? எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அதாவது ரச்சிதாவுக்கு வந்து தினேஷ் வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க போல இருக்கு. அதே மாதிரி கோப்பை கூட விசித்ராவிடம் தான் செல்லும் அப்படின்னு ரச்சிதா கணிச்சிருக்காங்க. அதனால தான் ஃபைட்டர், அதாவது கோப்பைக்காக அவங்க போகும்னு சொல்ல, அந்த கோப்பைக்காக அவங்க போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.